நம்ம எல்லாரும் என்ன நினைப்போம் தெரியுமா? முருகன் அப்படின்னா மலை மேலே இருக்கிற கோயிலில் வேல் வச்சுக்கிட்டு இருப்பார் அப்படின்னு. ஆனால் ஒரு நாள் அவர் எங்கே இருந்தாருன்னு தெரிஞ்சப்போ எனக்கே நம்ப முடியலை. எங்கள் ஊரில் ஒரு தாத்தா இருக்கார். ரொம்ப வயசு, கால் சரியாக தாங்காது. ஆனால் தினமும் முருகன் கோயிலுக்கு போகணுன்னு ஆசை அவருக்கு. அன்னைக்கும் அப்படி தான் போனார். கையில் ஒரு சின்ன பூப்பை எடுத்துக்கிட்டு இன்னைக்கு போயே ஆகணும்னு கிளம்பிட்டார். கோவிலுக்கு கொஞ்சம் தூரம் இருக்குது. நடக்க நடக்க அவருக்கு கால் வலிக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு இடத்துல நின்றுட்டார். அப்போது அவ வாயிலிருந்து வந்த வார்த்தை என்ன தெரியுமா? முருகா, இவ்வளவு தூரம் கூட வர முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு மனசு கஷ்டப்பட்டார். அந்த நேரத்தில் தான் ஒரு பையன் அங்கே வரான். சின்ன பையன், வேஷம் இல்லை, கையில் வேல் இல்லை, எதுவும் ஸ்பெஷலாக தெரியல அந்த பையனை பார்க்குறப்ப. தாத்தா அவனை பார்த்து கேட்டார், கண்ணா கொஞ்சம் உதவி பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பையன் ஒன்றுமே பேசலை. அவரோட கையை பிடிச்சிட்டான். மெதுவாக அவரோட வேகத்துக்கு நடந்து போனான். அந்த நடையில் ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. ஆனால் மனசுக்குள்ளே ஒரு பெரிய ஆறுதல் அந்த தாத்தாவுக்கு. கோவில் வாசலில் வந்ததும் தாத்தா உள்ளே போனார். திரும்பி பார்த்தா அந்த பையனை காணோம். சன்னிதானத்தில் நின்னப்போ முருகன் முகத்தை பார்த்ததும் அவருக்கு புரிஞ்சிடுச்சு. அதே அமைதி, அதே பார்வை. அப்போதான் தெரிஞ்சுது, முருகன் எங்கோ இல்லை, நம்ம கஷ்டத்தில் உதவி செய்ய வர்ற அந்த கையில் தான் அவர் இருக்காருன்னு. அதனால தான் சொல்கிறேன், பக்தி அப்படின்னா பூ, பழம், வேல் மட்டும் இல்லை, ஒரு சின்ன உதவி தான். அதுக்கு அவ்வளோ பெரிய அர்த்தம் இருக்குது. ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் கதிர்வேலா போற்றி, ஓம் சரவணபவா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.